நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்களை கடைகள்ல இருந்து வாங்கும் பொழுது பல நேரங்கள்ல அந்த பொருளை பார்த்த உடனே அப்படியே எடுத்து வாங்கி விடுவோம். அதுல என்ன இருக்கு, அதோட தேதி, விலை விவரங்களை கூட நம்ம பார்ப்பதில்லை. பேக்கிங் செய்யப்பட்ட எல்லா உணவுப் பொருட்களின் மீதும் தயாரிப்பு தேதி, காலாவதி தேதி உள்ளிட்ட விவரங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கும். கடைகளிலிருந்து பெரும்பாலான நேரங்கள்ல நம்ம இந்த பொருட்களை வாங்கும் பொழுது அதுல இருக்கக்கூடிய காலாவதி தேதியை கவனிக்க மாட்டோம். அப்படியே வாங்கி கொண்டு வீட்டிற்கு வந்து விடுவோம். ஒரு சில சமயங்கள்ல இந்த பொருட்களை வாங்கி வீட்டில் வைத்திருந்து ஒரு சில நாட்கள் இல்லைன்னா வாரங்கள் கழித்தும் கூட நம்ம இதை உபயோகப்படுத்துவோம். ஆனா இந்த இடைப்பட்ட நேரத்துல காலாவதி தேதி கடந்து விட்டதா என்ற சந்தேகம் பெரும்பாலும் நமக்கு வராது. ஒரு சில நேரங்கள்ல நம்ம கவனிக்காமலேயே காலாவதி தேதி ஆன பிறகும் அந்த பொருளை நம்ம பயன்படுத்துவோம். கடைகள்ல இருந்து புத்தம் புதிய பிரெட், ஸ்வீட் போன்றவற்றையும் வாங்கி கொண்டு நம்ம வீட்டில் வைத்து பயன்படுத்துவோம். இப்படி நம்ம சாப்பிடும் பொழுது ஒருவேளை இது கெட்டு போயிருக்குமோ என்ற சந்தேகம் எழுவதும் பின்னர் நமக்கு நாமே ஆசுவாசப்படுத்தி கொண்டு சாப்பிடுவதும் பலருக்கும் தொடர்கதையான ஒரு விஷயம். ஆனா இப்படி நீங்க சாப்பிடக்கூடிய உணவுப் பொருள்ல ஒரு சிறு சந்தேகம் வந்தா கூட அந்த உணவை சாப்பிடுவது உங்களுக்கு நல்லதில்லை என்பதை தெரிந்து கொள்ளுங்க. உலர்ந்த நிலையில இருக்கக்கூடிய நட்ஸ், பாஸ்தா போன்ற உணவுப் பொருட்கள் காலாவதி தேதியை கடந்திருந்தாலும் பார்க்க நல்லதா தெரியும். இது போன்ற பொருட்கள்ல பூஞ்சை ஏற்பட்டா உடனடியாக இதை தவிர்த்து விடணும். உணவுகளை காலாவதி தேதி கடந்து நம்ம சாப்பிட்டா பல வகைகள்ல நம்ம இன்னல்களை அனுபவிக்க வேண்டியிருக்கும். காலாவதியான உணவுகள்ல பாக்டீரியா, வைரஸ், பூஞ்சை போன்றவை ஏற்படும். இது நமக்கு உணவு ஒவ்வாமையை ஏற்படுத்தும். இதன் காரணமா குமட்டல், வாந்தி, வயிற்றுப்போக்கு, வயிற்றுப்பிடிப்பு, காய்ச்சல் போன்ற சிக்கல்களை நமக்கு ஏற்படுத்தும். ஈகோலி, சால்மோனெல்லா, லிஸ்டேரியா போன்ற பாக்டீரியாக்கள் காலாவதியான உணவுகள்ல இருக்கலாம். ஈகோலி பாக்டீரியா காலாவதியான இறைச்சி மற்றும் பால் பொருட்கள்ல இருக்கும். சால்மோனெல்லா பாக்டீரியா கெட்டுப்போன முட்டை, காய்கறிகள் மற்றும் பழங்கள்ல இருக்கும். லிஸ்டேரியா என்ற வகை பாக்டீரியா கர்ப்பிணி பெண்கள், பச்சிளம் குழந்தைகள், குறைவான நோய் எதிர்ப்பு சக்தி கொண்டவர்களுக்கு மிகுந்த பாதிப்பை ஏற்படுத்தும். எந்த ஒரு உணவுப் பொருளை வாங்கினாலும் அதில் இருக்கக்கூடிய தயாரிப்பு தேதி, காலாவதி தேதி இதை எல்லாத்தையும் கவனித்து வாங்க வேண்டும். பெரும்பாலும் உணவுப் பொருளை பதப்படுத்துவதற்காக சேர்க்கப்பட்ட உப பொருட்களுக்காகவே இந்த காலாவதி தேதி சேர்க்கப்பட்டிருக்கும். ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட வேண்டிய உணவுப் பொருட்களை புதிதாகவே எடுத்துக்கொண்டா மட்டுமே ஊட்டச்சத்துக்கள் முழுமையா நமக்கு கிடைக்கும். எந்தவித பிரச்சனைகளும் இல்லாமையும் இருக்கும். அதனால உணவுப் பொருட்களை நீங்க வாங்கும் பொழுது மிகவும் கவனமா வாங்க வேண்டியது முக்கியம். இல்லைன்னா பலவித உடல்நல பிரச்சனைகளை நம்ம எதிர்கொள்ள நேரிடும்.